வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் இலக்கியா சீரியல் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாப்போமா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க இருந்து எப்படியாவது ஒரு வேலையை நம்ம கௌதம் மனசை மாத்தணும். கௌதம் எல்லா விஷயத்திலையும் இப்ப ரொம்பவே கோவத்துல இருக்காரு. ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு ஒன்னும் புரியலையே. இந்த பிரச்சனை எதனா ஒரு தீர்வுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆர்வமா ஒரு பக்கம் இருக்காங்க நம்ம இலக்கியா. என்ன பண்ண போறாங்க ஏது பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியாம பரபரப்பான ஒரு விஷயத்தோட போயிட்டு இருக்கு. அதே சமயத்துல கரெக்டா நம்ம கௌதம் என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இந்த சொத்தும் தேவையில்ல ஒரு மசுரும் தேவையில்ல, இந்த வீட்டை விட்டு நான் வெளியே போறேன்டா, இனிமே யாருக்காகவும் நான் இங்க இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியே போறாரு. என்னடா இது நம்ம கௌதம், அது நம்ம கௌதம் எதுக்காக இந்த மாதிரி ஒரு தேவையில்லாத கேவலமான விஷயத்த முடிவு பண்ணாரு, இவர் கொஞ்சம் கூட அறிவே இல்லடா அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் திட்டுவீங்க. என்னங்க பண்றது, ஒரு ஆனாதான் சொல்லிட்டு தான் தெரிஞ்ச போது யாரு என்னதான் அக்கறை காட்டினாலும் அந்த சமயத்துல அவங்க அக்கறை காட்டுறது எல்லாமே நம்மளுக்கு வெறுப்பா தான் தெரியும். அது உண்மையான அன்பா இருந்தாலும் அந்தந்த அவங்கவுங்க நிலைமையில நம்ம நின்று பார்த்தா தான் அதோட கஷ்டம் தெரியும். சும்மா நாமளும் வாய்க்கு வந்தபடி டே சுர்ரா டே சுர்ரா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஆனா அது எதுவுமே உண்மையாகாது. அவங்க நிலைமையில நின்று பார்த்தா தான் அதோட கஷ்டம் தெரியும். அந்த மாதிரி தான் நம்ம கௌதம் இப்ப கஷ்டப்பட்டு இருக்காரு. சரி, அவரு ஒரு பக்கம் கஷ்டப்பட்டு இருந்தாலும் நம்ம இலக்கியா இருந்து அஞ்சலியை சும்மா விட்டக்கூடாது. இந்த அஞ்சலிக்கு சரியான ஒரு பாடத்தை போடணும். அவ தேவையில்லாம கௌதம் விஷயத்தை தலையிடுறா, இதுக்கு மேல அவ எந்த விஷயத்தையும் தலையிடக்கூடாது. அந்த மாதிரி அவளை என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தீவிரமா மண்டைய கசிக்க யோசிச்சுன்னு இருக்காங்க. என்ன பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு நமக்கும் தெரியாது அவங்களுக்கும் தெரியாது. ஆனா ஏதோ ஒண்ணு பண்ண போறாங்க சிறப்பா, அதை பொறுத்து வந்து பார்த்தா தெரியும். சரி, அப்படி ஒரு பக்கம் இருக்க கரெக்டா நம்ம அஞ்சலி இருந்து செக்அப் போறாங்க. இல்லாத குழந்தைக்கு செக்அப்பா, இல்லாத குழந்தைக்கு போயிட்டு டேப்லெட் வாங்கி வாயில லொச்சு லொச்சுக்கு போட்டு சாப்பிட்றாங்க. என்னடா கதை இது, என்ன கதை, எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் இருக்கும் எல்லாருக்கும். என்னங்க பண்றது, அந்த டாக்டர் செவில் மேலே நானும் அடிச்சா எல்லாமே சரியா போயிடும். டாக்டர் அடிச்சு போலந்தாவே உண்மை எல்லாமே வெளியே வந்துடும். அந்த டாக்டரால் தான் இப்ப அந்த குடும்பம் சீரா குட்டி சவரா போயின்னு இருக்கிறது. அந்த டாக்டர் ஒருத்தி இல்லைன்னா அந்த குடும்பம் வேற லெவல்ல இருக்கும். அஞ்சலி அப்படியே சும்மா கழுத்தை பிடிச்ச ஒரு பக்கம் அடிச்சு ஓட விட்டுறலாம். அதுக்கப்புறம் அஞ்சலி வாழ்க்கையில அந்த பக்கம் திரும்பியே பார்க்க மாட்டா. ஐயோ நான் பண்ணதெல்லாம் தப்புதான், என்ன மன்னிச்சிருங்க அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் மன்னிப்பு கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும் சொல்லிட்டு விட்டாலும் நம்ம எஸ்எஸ்கே இருக்காத அவன் விட மாட்டானா, விடாத கருப்புடா விடாத கருப்பு, எந்த நேரமா தான் துரத்தினே இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு துரத்து துரத்துன்னு துரத்த ஆரம்பிக்கிறாங்க. என்னடா உனக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்டாலும் எனக்கு பிரச்சனை எல்லாமே நீதான்டா அப்படின்ற மாதிரிதான் ஒரு பக்கம் ஃபன் பண்ண இருக்காங்க. இந்த ஃபன் பண்ற டைம்ல கரெக்டா நம்ம முரளி இருக்காங்க, இவனுக்கு வேற வேலை இல்லைங்க சப்பா பையன், ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு சொல்லிட்டு ஓடி வந்துருவோம். திருப்பி அதே மாதிரிதான் மாஸ் என்ட்ரி கொடுத்துருக்கேன். கொடுத்துருக்கிறதோட மட்டும் இல்லாம டேய் இனிமே உங்களை சந்தோஷமா நான் இருக்க விட மாட்டேன்டா, என்ன எப்படி ஜெயில போய் கஷ்டப்பட வச்சுங்க, அதே மாதிரி உங்களை ஒரு ஒருத்தரையும் அணு அணுவா சித்திரவதைப்படுத்துற வரையும் நான் தூங்க மாட்டேன்டா தூங்க மாட்டேன். சரிப்பா தூங்காத, வீட்டுக்கு வாட்ச்மேன் ஆள் இல்ல, வாட்ச்மேன் வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் காமெடியை போட்டு விட்டாலும் என்னங்க பண்றது, நம்ம முரளிக்கு இது எதுவுமே செட் ஆகல. சரி செட் ஆகாதவங்க நம்ம காமெடி போட்டு ஒரு யூஸும் இல்லை, அதை விட்டு தள்ளுவோம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டு தள்ளாலும் அதே சமயத்துல கரெக்டா நம்ம பைரவி இருக்காங்கல்ல, அவங்க வந்து அந்த இலக்கியாவை எப்படி ஒழிச்சு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி இலக்கியா விஷயத்துல இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா பண்றது, எந்த நேரம் பார்த்தாலும் இலக்கியா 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 இலக்கியான்னு இலக்கியா பின்னாடியே சுத்துறாங்க. இலக்கியா பாவம் என்னதான் பண்ணுவாங்க சொல்லுங்க பார்க்கலாம். இலக்கியாவும் எவ்வளவுதான் கஷ்டப்படுவாங்க, போராடுவாங்க, ஒன்னும் முடியலையே. சோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியோ. நன்றி, வணக்கம்.